சோனு, என்ன பண்ணுற?
போய் என்ன பண்ணுறேன்? களை தொலாவிட்டு இருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா காட்டில் வந்து களை தொலாவிட்டு இருக்கிறோங்க.
ம்.
அதாவது இந்த புல்லெல்லாம் வந்து பிடுங்கிட்டு இருக்கிறோம். எதனாலனாக்கா காட்டில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து தீவனத்தட்டு வந்து போட்டிருந்தோங்க. இந்த காட்டில் பின்னாடி பாருங்கள், தீவனத்தட்டே இல்லை, அங்கங்கே ஒவ்வொன்று இருக்குது. இது எல்லாமே சுத்தமாக மழை இல்லாத வறட்சியாக போனதுனால எல்லாமே வந்து அந்த தட்டு எல்லாமே செத்து போச்சுங்க. அதனால் இப்போ புதுசாக வந்து கொஞ்சம் குச்சி இருக்குது, அதை போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த களையெல்லாம் பிடுங்கிட்டு போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப களை வளர்ந்து போச்சுங்க. காடே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் இந்த டைமில் தான் அந்த ஒரு மாதமாக தான் ஏதோ ஒரு ரெண்டு ஒரு மழை பெஞ்சிருக்கு. அதனால் வந்து கொஞ்சம் செழிப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் அந்த களையெல்லாம் பிடுங்கி விட்டு இன்னும் கொஞ்சம் இந்த கரண்ட் தட்டு, அதாவது தீவனத்தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கொஞ்சம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து களை பிடுங்கிட்டு இருக்கிறோம். சோனு, நீ ஏதாவது பேசுகிறியா?
ம். நான் என்ன பேசிட்டோம்? அதான் நீயே சொல்லு.
ஏதாவது பேசுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
சும்மா ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்னு சொல்லி எடுத்தேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.